அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, வீட்டில் மகாலட்சுமியினுடைய அருள் எப்போதுமே நிலைத்திருக்க செய்ய வேண்டிய எளிமையான 8 வழிபாடு முறைகள் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் எப்படி பராமரித்தா வீட்டில் அனைத்து தெய்வங்களுடைய அருள் இருக்குன்னு தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மகாலட்சுமி தாங்க செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய தெய்வம், செல்வத்திற்கான கடவுள்னு கூட சொல்லலாம். இந்த மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா 16 வகையான செல்வங்களை வழங்கக்கூடிய தெய்வங்க. குழந்தை பேரு, வெற்றின்னு, தைரியம்னு, பதவி உள்ளிட்ட 17 வகையான செல்வங்களை வழங்கக்கூடியவ இந்த மகாலட்சுமி தாய் மட்டும்தாங்க. இவங்களை முறையாக நம்ம வழிபட்டு வந்தாலே நம்ம வாழ்க்கையில எந்தவித குறையும் ஏற்படாது. குறை இருந்தாலும் அந்த குறை நீங்கிடுங்க. வீட்டில் மகிழ்ச்சியும் குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். அப்படிப்பட்ட மகாலட்சுமியினுடைய மனதை மகிழ்ச்சி அடைய செய்யக்கூடிய நம்ம வழிபாட்டு முறைகள் என்னன்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில மகிழ்ச்சி, மன நிம்மதி தரக்கூடிய ஒரு தெய்வம் தான் இந்த மகாலட்சுமி தேவிங்க. நம்முடைய வீட்டுக்கு வர வைப்பதற்கும் நம்முடைய வீட்டில் எப்போதுமே வசித்திருப்பதற்கும் அவளினுடைய அருள் பார்வை பார்த்தீங்கன்னா நம்ம மீது பட்டுக்கொண்டு இருப்பதற்கு வீட்டில் சில எளிய வழிபாடுகளை நம்ம தொடர்ந்து செய்து வந்தாலே போதும். அது என்னன்னு நம்ம பார்க்கலாங்க. செல்வ வளனு, சொத்துக்கள், அதிகார அழகு, குழந்தை பேருன்னு அனைத்துக்குமே காரணமாக இருக்கக்கூடிய வந்தாங்க இந்த மகாலட்சுமி தாயே. இந்துக்கள் வழிபாட்டு முறையில் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு அடுத்தபடியாக நம்ம வழிபடக்கூடிய ஒரு தெய்வம்னா அது மகாலட்சுமி தாய் மட்டும்தாங்க. ஒரு வீட்டில் அனைத்து விதமான செல்வங்களும் நிறைந்திருக்க அஷ்டலட்சுமிகளுடைய அருளும் கிடைக்க வேண்டும்னு சொல்லுவாங்க. எங்கெல்லாம் லட்சுமி தேவி இருக்கிறாளோ அங்கே பார்த்தீங்கன்னா துன்பம், வறுமை என்பது இருக்கவே இருக்காது. வீட்டில் எப்போதுமே மகிழ்ச்சி நிறைந்திருக்குங்க. அனைத்து வீடுகளையும் லட்சுமி தேவியின் வழிபாட்டை அவசியமாக செய்வது ரொம்ப முக்கியம். நீங்கள் லட்சுமி தேவியை முறையாக வழிபட்டாலே உங்கள் வாழ்க்கையில் எந்தவித பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் மகாலட்சுமி வழிபாட்டிற்கு ஒரு ஏற்ற நாள் தான் அது வெள்ளிக்கிழமை. அதே போல் பௌர்ணமி தினங்களில் நீங்கள் வழிபட்டீங்கன்னா முழுமையான அருளை பெறலாங்க. மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவினுடைய மனைவியாக இருக்கிறார். நவராத்திரியுடைய 4, 5, 6 நாளுக்குரிய தெய்வம்னு கூட சொல்லலாங்க. இந்த நாளில் அலைமகளான லட்சுமி தேவியை வழிபட்டிங்கன்னா ஆண்டுதோறும் வீட்டில் செல்வ வளம் நிறைந்திருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாய்மையை நீங்கள் வெள்ளிக்கிழமையிலும் பௌர்ணமி நாட்கள் மற்றும் முக்கியமான தினங்களை தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு லட்சுமி தேவியினுடைய அருள் எப்போதும் நிலைந்து இருக்குங்க. அவருடைய படம் இல்லைன்னா சிலையை வீட்டு வச்சிருந்தீங்கன்னா அதை பார்த்தீங்கன்னா சுத்தம் செய்து எடுத்து வச்சுக்கோங்க. பக்தியோடு தொடர்ந்து லட்சுமி தேவியை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான நலன்களும் பெறலாங்க. இதோடு பார்த்தீங்கன்னா 8 எளிமையான விஷயங்களை தொடர்ந்து பின்பற்றி வந்தாலே உங்கள் வீட்டில் லட்சுமியினுடைய அருள் எப்போதுமே நிலைத்திருக்குங்க.
கிருஷ்ண ஜெயந்தி என்று கிருஷ்ணரை வீட்டிற்கு அழைப்பது போல வீடு முழுவதும் கிருஷ்ணருடைய பாதங்களை வரைந்து வைக்கிறோம். அதே போல் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வீட்டுக்கு அழைப்பதற்கு அவருடைய பாதங்களை பார்த்தீங்கன்னா வரைந்து வழிபடுங்க. மகாவிஷ்ணுனுடைய திருமார்பலை நிரந்தரமாக வாசம் செய்யக்கூடியவள் தாங்க இந்த மகாலட்சுமி. அதனால் மகாவிஷ்ணுவையும் நம்முடைய வீட்டில் அழைத்து வர வைக்கணும். இவங்க இருவருடைய ஆசைகள் கிடைத்தாலே போதுங்க, நமக்கு அனைத்து விதமான பாவங்களும் சாபங்களும் நீங்கிடும். செல்வ வளமும் வீட்டில் அமைதியும் நிறைந்திடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாடுனா, இரண்டாவதாக மகாலட்சுமி அருளை பெறுவதற்கு தினமுமே பார்த்தீங்கன்னா மனமுருகி நீங்கள் லட்சுமி காயத்ரி மந்திரத்தை 108 முறை சொல்லி பாராயணம் செய்து வழிபடுங்க. இந்த மந்திர ஜபத்தின் போது நீங்கள் தாமரை மணி மாலையை கையில் எடுத்துக்கொண்டு ஜபம் செய்வது ரொம்ப நல்லது. தாமரையில் லட்சுமி தேவி வாசம் செய்வதாக ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் தாமரை மணி மாலையை கையில் வைத்துக்கொண்டு லட்சுமிக்குரிய மந்திரங்களை சொல்லி வந்தாலே உங்கள் வாழ்க்கையில் வறுமையில இருந்து விடுபட வழியும் பிறந்துடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நெய் விளக்கு தாங்க. வீட்டு பூஜை அறையில் தினமுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 மண் அகல் விளக்குகளை எடுத்துக்கொண்டு நெய் விட்டு தீபம் ஏற்றி வழிபடுங்க. அதோடு தாமரை மலர்கள் இல்லைன்னா தேங்காய் ஏதாவது ஒரு இனிப்பு பாயாசம் படைத்து வழிபடுங்க. இது மகாலட்சுமியுடைய மனதை பார்த்தீங்கன்னா குளிர செய்யும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தாமரை தண்டு தெரியுதாங்க. இந்த பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாட்களில் வீட்டில் தாமரை தண்டு திரியை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு நெய் விளக்கை ஏற்றி வழிபடுங்க. இது மகாலட்சுமி அருளை பெற்று தருவதோடு மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையில் திருமண தடைகள் இருந்தாலும் அது விலக செய்யும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வலம்புரி சங்கு தாங்க. வீட்டில் சங்கு வைத்திருப்பது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது அதிக அளவில் பார்த்தீங்கன்னா வீட்டில் நேர்மறையான சக்தியை ஈர்த்து தருங்க. வீட்டின் பூஜை அறையில் நீங்கள் வலம்புரி சங்கு வைத்து வழிபடுது வீட்டில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியினுடைய அருளை எப்போதோ நிலைத்திருக்க செய்யும். வீட்டில் லட்சுமி அருள் எப்போதோ நிறைந்திருக்க தவறாமல் நீங்களும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வலம்புரி சங்கு வைத்து வழிபடுங்க. சங்கு வைத்து வழிபட்டாலே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்து நீங்கிடும். அதோடு மட்டும் இல்லைங்க, வெற்றி, ஞானம், மகிழ்ச்சின்னு எல்லாமே மகாலட்சுமியுடைய அருளால் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே கிடைத்திடுங்க. அதோடு பார்த்தீங்கன்னா குபேரனையும் செல்வ பலத்தையும் ஈர்க்கக்கூடியதாக இந்த வலம்புரி சங்கு அமைந்திருக்கு. வீட்டு பூஜை அறையில தவறாமல் வாங்கி வைத்து வழிபடுங்க. இந்த சங்கினை எப்போதுமே பார்த்தீங்கன்னா சுத்தமாக தானே இடத்துல தான் வைக்கணும். சுத்தமான துணி வைத்து அதன் மேலே வைத்திடுங்க. வெள்ளை இல்லைனா சிவப்பு இல்லைனா மஞ்சள் நிற துணியின் மீது இந்த சங்கினை வைத்து வழிபடணுங்க. வெள்ளி இல்லைனா மண் பாத்திரத்தில் சங்கினை வைப்பது ரொம்ப சிறப்புங்க. பூஜை சமயத்தில் மட்டும் சங்கில் தண்ணீர் நிரப்பி வச்சுட்டு அதே வீடு முழுவதும் நீங்கள் பூஜை முடிந்த பிறகு தெளித்திடுங்க. இப்படி தெளிப்பது பார்த்தீங்கன்னா வீட்டில் லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் ஒரு தெரிந்த வழிபாடு முறைனா அது துளசி செடியை வழிபாடு செய்வது தாங்க. நீங்கள் துளசி செடிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி வைத்து வழிபடுங்க.
துளசி செடியில் அனைத்து தெய்வங்களுடைய வாசம் செய்வதாக சொல்லுவாங்க. அதற்கு நீங்கள் ஊதுபத்தி ஏற்றி வைத்து வழிபட்டீங்கன்னா அந்த இடமே தெய்வீகமயமானதாக மாறிடும். அதே சமயம் துளசி செடியிடம் நீங்கள் வேண்டக்கூடிய பிரார்த்தனை அனைத்தும் விரைவிலே நிறைவேறுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில இருக்க வேண்டிய முக்கியமான இன்னொரு பொருள் என்னன்னா புல்லாங்குழல் தாங்க. உங்களால் செய்யப்பட்ட புல்லாங்குழலை வீட்டில் வைத்தீங்கன்னாவே போதும், வீட்டில் அமைதியும் ஒற்றுமையும் ஏற்படுங்க. இதை எப்போதுமே நீங்கள் பட்டு துணியில சுற்றி வைத்துக்கோங்க. மகாவிஷ்ணுவின் அவதாரம் தான் இந்த கிருஷ்ண பரமாத்மா. இந்த கிருஷ்ண பரமாத்மாவுக்கு விருப்பமான ஒரு பொருள் தாங்க இந்த புல்லாங்குழல். இது கிருஷ்ணரின் அருளோடு மகாலட்சுமியின் அருளையும் உங்களுக்கு பெற்று தருங்க. நீங்கள் புல்லாங்குழலை பூஜை அறையில் வைப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா வீடு முழுவதும் மங்களகரமான அதிர்வலைகளை ஏற்படுத்திடும். இதனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமும் மகிழ்ச்சியும் உண்டாகிடுங்க. அதே போல் வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் அரிசியில் வெல்லம் கலந்து பசு மாட்டிற்கு கொடுப்பது ரொம்ப நல்லது. பசுவின் உடலில் மட்டும் பார்த்தீங்கன்னா 30 முக்கோடி தேவர்களும் வாசம் செய்வதாக சொல்லுவாங்க. இதனால் பசுவிற்கு உணவளித்தீங்கன்னா மகாலட்சுமி மனம் குளிர்ந்து மனம் மகிழ்ந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் செல்வ வளத்தை பெருக செய்வா. வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் சரிங்க, அனைத்து விதமான தடைகளையும் நீங்கிடும், திருமண தடையும் நீங்கிடும், பாவங்கள் அனைத்தும் நொறுங்கி விடுன்னே சொல்லலாம். இந்த எளிமையான எளிய வழிபாட்டு முறையினை நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் பின்பற்றினாலே போதுங்க, உங்கள் வீட்டை லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். பௌர்ணமி நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த ஒரு பரிகாரத்தை செய்தாலே லட்சுமி தேவியினுடைய அருள் எப்போதும் நிலைத்திருக்கும். அது என்னன்னா பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில் ஒரு தாம்பலத்தட்டை எடுத்து வச்சுட்டு அதில் நவதானியங்களை பரப்பி அதன் மீது பார்த்தீங்கன்னா அகல் விளக்கில் நெய் ஊற்றி தாமரை திரி தண்டு போட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் லட்சுமி தேவியினுடைய படத்திற்கு முன்னாடி வழிபடணும். அப்படி நீங்கள் வழிபடும் போது பார்த்தீங்கன்னா விஷ்ணுவின் நாமத்தை சொல்லி தாங்க வழிபடணும். கேட்டதை கொடுக்கும் மந்திரத்தை பார்த்தீங்கன்னா தெரிந்து கொண்டு வழிபடுங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா விஷ்ணு சகஸ்ர நாமத்தில் மகாவிஷ்ணுடைய 1000 நாமங்கள் இடம்பெறும். இந்த நாமத்தை சொல்லி வழிபட்டாலே லட்சுமி மகாவையும் மகாவிஷ்ணுவையும் வழிபட்ட பலனை பெறலாங்க. நாளில் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து சுத்தமாக குளிச்சு முடிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்துட்டு மகாவிஷ்ணுவிற்கு ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் இந்த நாளில் நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுங்க. 5 நாமங்களை கூட சொல்லி வழிபடலாம். பிறகு தினமும் போல தீபம் ஏற்றி வைத்து இந்த மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. காலையிலோ மாலையிலோ இரு நேரத்திலும் தீபம் ஏற்றி மந்திரத்தை சொல்லும் பட்சத்தில் விரைவிலே உங்கள் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறும். வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் முற்றிலும் நீங்கி லட்சுமி வீட்டுக்குள்ள குடியேறுவா. இந்த 5 எழுத்து மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் பூத பவானாய நமக, ஓம் சித்னாய நமக, ஓம் ஸ்ரீராய நமக, ஓம் ஸ்ரீவாராய நமக, ஓம் பிரியங்கிரதே நமக எனும் 5 எழுத்து மந்திரத்தை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தினமும் காலை மாலை 2 நேரமும் இந்த மந்திரத்தை சொல்லி வந்தாலே விஷ்ணுவனுடைய பரிபூர்ண அருளும் கிடைத்திருங்க. மகாவிஷ்ணுவை நினைத்து தினமும் சொல்லினீங்கன்னா மகாவிஷ்ணுவனுடைய அருளால் நீங்கள் நினைத்தது அனைத்தும் நடந்திடும், கேட்டது அனைத்தும் கிடைத்திடுங்க. வெற்றிக்கு மேல் வெற்றி உங்களுக்கு நிச்சயம் உண்டாகும். மகாலட்சுமியினுடைய கடைக்கண் பார்வையும் உங்களுக்கு கிடைத்திடுங்க. இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த முறையில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் வழிபட்டாலே லட்சுமி தேவியினுடைய அருள் பார்த்தீங்கன்னா எப்போதுமே உங்கள் வீட்டில் நிலைத்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewer.